வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க முடிஞ்சால் பாருங்கள். அதில் நம்ம சொல்லியிருந்தோம், டெல்லிக்கு 70 வயதுக்கு மேற்பட்டவர்களை அழைத்து சென்று முன்னாள் எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைந்து விட்டார்கள் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். எல்லா விசைக்கும் எல்லா ஒரு நிகழ்வுக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஆனால் எடப்பாடி அதை பண்ணுவார் பாருங்கள், பிஜேபியிலேருந்து எத்தனை பேரை முக்கியமான தலைவர்களை அவர் தூக்க போகிறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அரசல் புரசலாக இருந்த விஷயம் இன்னைக்கு நடிகை கௌதமி அவர்கள் இன்னைக்கு வந்து அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. இந்த கௌதமி அவர்கள் இணைந்தது மட்டுமல்லாமல் இனிமேல் அவர் பேசக்கூடியது கண்டிப்பாக பிஜேபிக்கு ஒரு பெரிய முதல்லயே அவங்க கட்சியை பற்றி மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த ஒரு அட்டாக், ஏன்னா அவங்க கட்சியை வச்சே காயத்ரி ரகுராம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கௌதமி, இவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் சாமானிய மக்கள்கிட்ட கண்டிப்பாக போய் சேரும். அதுவும் இன்னைக்கு பிஜேபி அப்படின்னா அந்த பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஓரளவுக்கு படித்தவர் அப்படின்னு அந்த கட்சியில் மோடிஜி அப்படின்னு சொல்லும்போது, ஐயையோ இந்த கட்சியில் நான் போய் சேர்ந்து என் சொந்த கட்சியில் என்னுடைய இடத்தையே ஆட்டையை போட்டவங்க இவங்க, இந்த கட்சியில் மிக மிக மட்டமான வேலையெல்லாம் நடக்குது, இந்த கட்சி ஒரு உருப்படாத கட்சி இப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, கௌதமி சொன்னாங்கன்னா வீச்சு அதிகமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நல்லா யோசனை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி வலுவிழந்து விட்டார், அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது இது கௌதமிக்கு தெரியாதா? இப்போ ஒரு கால்குலேஷனோட தாங்க எல்லாங்க போவாங்க, எல்லாமே அரசியல் தானே. அவ்வளோ சுலபமாக வந்து ஒரு கட்சியில் போய் சேரும்போது எதிர்காலமே இல்லாத கட்சியில் இவ்வளோ பேர் சேருவாங்களா? அப்போ தொடர்ச்சியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி வலுவாயிட்டே வராரு. திமுக ஓரளவுக்கு நம்ம ஆட்சியில் இருக்கிறதுனால திமுக நிறையா பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருந்தாலும் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி வலுவாயிட்டு வராருன்னு நம்ம தொடர்ச்சியாக நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். அதற்கேற்றார் போல் தமிழகம் முழுக்க மிக மிக முக்கியமானவர்களை சேர்க்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இந்த கௌதமியை சேர்த்ததன் பின்னணியை கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய அதாவது திகில் ஊட்டும் சம்பவங்கள் எல்லாம் தாண்டி எப்படி இந்த மாதிரிலாம் ஆள் பிடிக்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அடுத்த அட்டாக் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி வந்து அதிமுகவிலிருந்து ஆள் இழுக்கிறதுக்கு போராடுறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக முடிஞ்சு போயிடும், ரெட்டலை கிடைக்காது அப்படின்லாம் சொன்னாலும் இதை அங்கே இருக்கக்கூடியவர்கள் நம்ப தயாராக இல்லை. நல்லா யோசனை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து யாராவது இந்த பக்கம் போகிறாங்களா? எடப்பாடி பழனிசாமி அது ஈடி விட போகிறோம், அது விட போகிறோம், எவ்வளோ நீங்கள் சொல்லுங்கள், போகிறாங்களா? இதுவே எடப்பாடி பழனிசாமி வெற்றி தான். இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இல்லை, கட்சியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுலாம் இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். உங்களுக்கே பத்திரிகையில் எழுதுறீங்க, யாரும் செலவு பண்ண மாட்டுறாங்க, நிற்க தயாராகும், நிற்க பயப்படுற நிர்வாகிகள் அப்படின்னா சொல்லிட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய கட்சி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது திமுகலே பார்த்தோம், இன்றைக்கி வந்து நெல்லையில் மேயருக்கு சண்டை, இன்னொரு இடத்துல சண்டை, அவங்கள எம்எல்ஏ இதெல்லாம் மாநகராட்சி உறுப்பினர்கள்லாம் ஒரு இடத்துல போய் தங்க வைக்கிறாங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே. அப்போ எதிர்கட்சி எவ்வளோ பெரிய தொல்லை. இந்த இருக்கையெல்லாம் இப்போ தான் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளை அழகாக தூக்கிட்டு வரார். அப்படிங்கும்போதே ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செயல்படுத்த அவங்க வேக வேகமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் கட்சியில் இயங்குறவங்க இப்படி தான் பண்ணணும். எலெக்ஷன் சண்டைன்னு வந்துருச்சுன்னா இறங்கி பண்ணணும். முதல்ல வந்து ஒரு மாதிரி தான் நம்மளும் நினச்சோம். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துகிட்டு இருக்கும்போது சொன்னோம், நிறையா வேகம் எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்கன்னு சொன்னோம். அதற்கேற்றார் போல் எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துட்டார். இதில் மிக மிக முக்கியமான விஷயம், அந்த அழகப்பன் அப்படிங்கிறவர் கௌதமி அவர்களுடைய நிலத்தை அதை பண்ணி பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அவங்க பண்ணி அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கலை. என்னென்னு விசாரித்து பார்த்தா இல்லைங்க, அது வேறு விஷயம். இதே மாதிரி தான் சொந்த கட்சியில் இருக்கவங்க நிறைய பேரும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் அமர் பிரசாத் ரெட்டி அவர் பக்கம் வசூல் வேட்டை ஆடிட்டு இருக்காருன்னு அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. இப்போ இந்த நடுவில் இந்த பஞ்சாயத்தெல்லாம் பார்த்து இப்படி தொடர்ச்சியாக பாஜகவில் நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 4 பேர் அண்ணாமலை அவர்கள் பேர் சொல்லி வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வர கூட்டம் திருச்சியில் நடந்தது. அதுக்கு கொடுக்கப்பட்ட தொகைக்கு கூட்டம் கூடியிருந்தால் ஏகப்பட்ட கூட்டத்தை கூடியிருக்கலாம். ஆனால் அதுலேயும் பணத்தை அடிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது பிஜேபியில் ஒரு சலசலப்பு இருக்கும்போது இந்த சலசலப்பை எடப்பாடி பயன்படுத்துறது தவறே இல்லை. அவர் கரெக்டாக இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணி இன்றைக்கி எடுத்திருக்காரு. இதனால் பிஜேபிக்கு என்ன ஒரு பாதிப்பு ஏற்படும்? மேலே கேட்பாங்கல்ல, என்னப்பா நம்ம கட்சியில் 25 வருஷம் இருந்திருக்காங்க, அவங்க ஒரு மனக்கசப்பில் இருந்தாங்க, நீங்கள்லாம் போய் கேட்டீங்க, ஏன் அவங்கள உங்களால் கூட்டு வர முடியல, ஏன் அவங்க வந்து அதிமுகவுக்கு போகிறாங்க? ஏற்கனவே ஒருத்தர் அதிமுகவில் காயத்ரி நீங்களே தூக்கி அவங்க போயிட்டாங்க. இப்படி ஒருத்தர் போன தொடர்ச்சி அப்படிலாம் போக போக இதெல்லாம் ரிப்போர்ட் மேலே போகுமோ போவாதா? மறுபடியும் சொல்கிறோம், கௌதமியும் காயத்ரி ரகுராமையும் நீங்கள் அவ்வளோ சாதாரணம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க பொதுமக்கள் மத்தியில் தெரிஞ்ச முகம். இப்படி பொதுமக்கள் மத்தியில் தெரிஞ்ச முகம்லாம் போகிறது அந்த கட்சிக்கு நல்லதில்லை. அண்ணாமலை மட்டும் எவ்வளோ தூரம் போய்கிட்டு இருப்பார்? தொடர்ந்து நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு யோசிக்கிறாருன்னு. இப்போ நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போயிறாரு, அவர் மட்டும் போவார். அந்த கட்சியில் பெருசாக முகம் தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி போகிறாரு, காயத்ரி ரகுராம் போகிறாரு, கௌதமி போகிறாங்கன்னு அவங்க அவங்களுக்கு ஒரு விந்தியா போகிறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு ஆடியன்ஸ். இன்றைக்கி வந்து மக்கள் கூட்டம் தானாக வந்து கூட்டத்தை திரட்டாமல் வர்றது நடிகர்களுக்கு தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பேச்சாளராக இருக்கணும், பெரிய பேச்சாளர். அந்த மாதிரியான ஒரு நிலைமை அதிமுக இல்லைங்கும்போது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அருமையாக பாலிடிக்ஸ் பண்ணுறார். இன்னும் குறிப்பாக லேட்டஸ்ட்டாக சொல்கிறது என்னென்னா, சொல்ல முடியாதுங்க, ஏன் எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்பி தொகுதியில் அவங்கள நிற்க வைக்கக்கூடாது? இன்னும் குறிப்பாக சொன்னால் ஓரளவுக்கு இந்த நடிகையில் ஓரளவுக்கு மரியாதையானவங்க, மரியாதையை பேசக்கூடியவங்க, இவர்களை எதிர்த்து யார் அவர் தோக்கடிக்கணும்னு ஒருத்தரை நினைக்கிறாரோ, அவருடைய பரம எதிரி யாரோ, அவர் அங்கே இடத்துல நிற்க வச்சு கொஞ்சம் செலவு பண்ணால் ஏன் அதிமுகனா டஃப் கொடுக்க மாட்டாங்க? இப்படியான வாதங்கள் நடந்து சொல்ல முடியாது. நீங்கள் அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கௌதமியை வைத்து, கௌதமியை காயத்ரி ரகுராம் வச்சு எடப்பாடி பழனிசாமி அவங்க தரப்பில் ஒரு பெரிய ஸ்கெட்சு தான் போடுறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அண்ணாமலையுடைய தரத்துக்கு இனிமேல் எடப்பாடி பழனிசாமி பேச விட்றாங்க சொல்கிறாங்க. அதான் நம்ம அதான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் அண்ணாமலைலாம் அண்ணாமலையை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசவே மாட்டார். அவர் வந்து அண்ணாமலையை வந்து மோசமான ஆள், அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு, இந்த விஷயத்தெல்லாம் செல்லூர் ராஜு இவங்க பேசிகிட்டு இருந்தாங்கல்ல. ஏற்கனவே காயத்ரி ரகுராம் டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கௌதமியை வந்துட்டாங்க. ஏற்கனவே அண்ணாமலை என்ன சொன்னார், கௌதமி அவர்கள் நம்ம கட்சியில் வந்து மிக மிக முக்கியமானவர், கட்சிக்கு நிறையா பங்களிப்பை பண்ணியிருக்கார், ஆனாலும் இவருக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்ட்டு அவரை டேமேஜ் பண்ண முடியல. அவரை நீங்கள் கூட்டுவாங்கன்னு ஹைகமாண்ட் சொன்னதுக்கு அப்புறமும் இவ்வளோ நாள் யோசிச்சவங்க போயிருக்காங்க. அவங்க திமுகவுக்கு போகிறதா சொன்னாங்க, அதுக்கப்புறம் இன்றைக்கி போயிருக்காங்க. தொடர்ந்து நம்ம இதான் சொல்லிட்டு இருக்கோம். அதிமுக வேகம் எடுத்து வேகம் எடுத்து சொல்லும்போது சில பேர் இல்லைங்க, மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஒரிசாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி வேண்டியப்பட்ட நீதித்துறை எல்லாத்துக்கிட்டையும் ஒரே பேச்சு தான், இனிமேல் கூட்டணி இல்லைங்க, வேறு வேலையை பாருங்கள். அப்போ அதான் ஒரே விஷயம் சொல்லுவோம், நம்ம எல்லா விஷயத்துலையும் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அவ்வளோ பெனிஃபிட்டுங்க. அதில் தப்பு நடக்கலாம், அதுக்காக ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அமைதியாக உட்காந்துருப்பேன் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் மாதிரி போக வேண்டியதுதான். ஒரு தொழிலதிபராக இருந்தால் சம்பாதிப்பீங்க, அதில் ஏற்றம் இறக்கம் உண்டு. கவர்மெண்ட் ஜாப்னா அப்படியே போவீங்க. இது ரெண்டு விஷயம்தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காரு. ஒரு முடிவு பண்ணியாச்சு, இனிமேலாம் பின்வாங்கலாம் முடியாது. ஈடி வந்தாலும் சரி, அது எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இறங்கி பேசுகிறார், அவ்வளோதான். சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி விஷயம் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோன்னா, நீங்கள் இங்கேருந்து ஒரு 20 பேரை கூப்பிட்டு போய் டெல்லிக்கு போனீங்க, அழகாக இன்றைக்கி இப்போ இந்த 20 பேர் வந்து மக்கள்கிட்ட நிற்குமா, கௌதமி போனது நிற்குமா மக்கள்கிட்ட சொல்லுங்கள். கௌதமி அதிமுகவில் இணைந்தார், எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் வரக்கூடிய செய்தியை ஒரு காமனாக ஒரு ஆள் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, எடப்பாடி பழனிசாமி கை பிடிச்சிட்டா இருப்பா அரட்டலையா அப்படி தான் நினைப்பான். தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள், சட்டசபையில் இருக்கை பிரச்சனையாக தொடர்ந்து பாருங்கள், நீதிமன்றத்திலலாம் அவருக்கு சாதகமான விஷயம் எல்லாத்தையும் விடுங்க. எடப்பாடி பழனிசாமி வீட்டில் ரெய்டு விட்டு அந்த கட்சி டேமேஜ் ஆக போகுதுன்னு கௌதமிக்கு தெரிஞ்சால் அந்த கட்சியில் சேருவாங்களா? இதுலேருந்தே ஒன்று புரிஞ்சுக்கலாம் எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ வலிமையாக இருக்கார். இன்னும் குறிப்பாக நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இந்த ஃபண்டு கிண்டுன்னு மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லா தொகுதிகளுக்கும் வேட்பாளர் லிஸ்ட்டே வச்சுருக்காராம், யார் யார் நிற்கிறங்கிறத லிஸ்ட்டு போட்டு. ஏன்னா இப்போ ஸ்டாலின் அவர்களுக்காக நிறைய வேலை இருக்குது, இவருக்கு வரல ஒரே வேலை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தான். நாடாளுமன்ற தேர்தலை மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் அதிமுகவை தப்பாக எஸ்டிமேட் பண்ணி சில பேர் வந்து 40 திமுகங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி இன்னும் சரியாமையில்லை. கூட்டணி ஒருவேளை சரியாக அமைந்து நின்றாலும் டஃப் கொடுப்பார், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திமுக தான் ஜெயிக்கும், அதையும் நம்ம சொல்லிடுறோம். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி முழுக்க ஒரு 10 தொகுதியிலேயாவது மிகப்பெரிய டஃப் கொடுத்தியா ஒரு 5-6 ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க? அதனால் டஃப் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில களம் அப்படி தான் இருக்குது. அந்த வகையில் கௌதமி எல்லாம் இன்றைக்கி பிஜேபி விட்டு போனது பிஜேபிக்கு தவறு. இப்போ வெளியில் போய் என்ன பேசுவாங்க? ஏற்கனவே காயத்ரி ரகுராம் பேசினாங்கல்ல பிஜேபியை பற்றி, இத்தனை நலத்திட்டங்கள் அந்த திட்டங்கள் அதெல்லாம் கொண்டு வந்து கௌதமி இன்னும் புள்ளி உரத்தோடு பேசுவாங்க. அப்போ பெண்களுக்கு எதிராக இவர்கள் என்ன பண்ணாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபியில் என்ன நடக்குது, பிஜேபியில் இருக்கவங்க எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க, பிஜேபியில் இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஜெயிலுக்கு போனோம்னா தலைவர் ஆகிட்டார், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை போய் வீட்டில் அடிக்க சொல்லி ஆள் அனுப்பினது அவர் மேலே குற்றச்சாட்டு, முன்ஜாமீன் கிடைக்காம வெளியூரில் இருந்துட்டு அப்புறம் முன்ஜாமீன் கிடைக்குது. இதுதான் பாஜக. நம்ம அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, திமுக எம்எல்ஏவை சுழுக்கெடுப்பாங்கிறாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் படித்தவருங்கிறீங்க, ஐபிஎஸ்ல ஒர்க் பண்ணுங்கிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி பேசக்கூடிய பேச்சா அங்கே எஸ்பி வந்து 20 வருஷம் இருப்பாருன்னு சொல்லி அவரை மிரட்டுறீங்க. என்ன பண்ணே புரியல நமக்கு. என்ன அப்போ என்ன உங்கள் லாங்குவேஜ்? அடுத்து இப்போ மோடி வந்தால் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களாங்கிறது எப்படி? நீங்கள் மறுபடியும் இன்னொன்று சொல்கிறாரு, அதாவது என்னென்னா தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் அதுக்கு மெச்சூரிட்டி இல்லையா, இவருக்கு மெச்சூரிட்டி இல்லையா, இல்லை மற்றவங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லையா? அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், அண்ணாமலை பேசியிருக்கிறது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அண்ணாமலை முதல்ல நல்லா தான் இருந்தார், ஒருவேளை பிஜேபி கட்சியில் சேர்ந்து முதல்ல ஏன் இப்படி ஆனாருன்னு நமக்கு புரியல. இன்னமும் சில பேர் அண்ணாமலை ஜி வாழ்க, அண்ணாமலை பிரதமர் ஆகிடுவார் சொல்ல முடியாது. அண்ணாமலை வந்து அமெரிக்க அதிபர் ஆகணும்னு கூட இவங்க சொல்லலாம், பாரத் மாதா கீன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம ஆள பண்ண முடியாது. இப்போதைக்கு கட்சியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஓரளவுக்கு, அதாவது கௌதமி அவர்களை பற்றி நீங்கள் வெளியில் கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல இமேஜ் இருக்குங்க அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் வெளில விடுறது உங்கள் கட்சிக்கு நல்லதா? பிஜேபிகிட்டே கேட்குறோம், இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் விட்டுட்டு உங்கள் கட்சிக்காரங்களாம் தான் பிரச்சனை, மற்ற கட்சிக்காரங்களாம் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களை பற்றி அவங்க திட்டினா நீங்கள் என்ன டார்கெட் பண்ணுவீங்க? பிஜேபியில் வந்து இந்த மாதிரி இவ்வளோ மோசமாக இருக்குது நிலவரம், இவர்கள் பெண்கள் பெண்கள்ங்கிறாங்க, பில்கிஸ் பானுலேருந்து அவங்க ஆரம்பித்தாங்கன்னா அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் சொல்கிறாங்களே, எடப்பாடி பழனிசாமிலாம் அண்ணாமலைக்கு பதில் சொல்ல மாட்டாருங்க. அதான் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார்ல, நான் இத்தனை வருஷம் அரசியல் பண்ணுறேன், இவர் 4 வருஷம் 2 வருஷம் தான் ஆச்சு, இவர் சீனியரா நாங்கள் சீனியரா, இவருக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொல்லணும்? அதாவது அண்ணாமலை என்ன நினைச்சிட்டாரு, நம்ம படிச்சிட்டோங்கிறனால யாரையுமே மதிக்கிறது இல்லை. சகட்டு மேனுக்கு அதுவும் நிறையா தப்பு தப்பாக வேற பேசுகிறாரு. பாரதியார் எப்போ பிறந்தாருன்னு தெரில, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கார். ஆளுநர் ஒரு பக்கம், அவர் ஒரு மாதிரி பேசினா இவர் அதை விட மேச. இப்போ என்னென்னா டஃப்பு என்னென்னா ஆளுநருக்கா அண்ணாமலைக்கா? அண்ணாமலை அழகாக போய் நடைபயணம்லாம் போய் பெரிய லெவலுக்கு பூஸ்ட் பண்ணி வச்சுருந்தா சட்டசபையில் ஒரே நேரத்தில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை கிளம்பி இப்போ ஆளுநர் பிரச்சனையும் திமுகவும் பிரச்சனையாக இருக்குது. திமுக ஆளுநர் மோதல், அண்ணாமலை நடைபயணம் எடுபடாமல் போச்சு. இப்போ அண்ணாமலை ஆளுநரை பற்றி என்ன நினைப்பார்? ஏன்னா நம்ம இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம பேர் வர மாட்டேது, இந்த பக்கம் பார்த்தா இவர் பேர் வருது நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? அங்கேயே ஏகப்பட்ட உட்கட்சி பூசல். எல் முருகன் வந்து நீலகிரியில் நின்னா தோற்று போயிடுவார் தெரிஞ்சுதான் நீங்கள் அவர் மத்திய பிரதேசத்துலேருந்து எம்பி ஆகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக வலிமையடைந்து கொண்டு இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துட்டு இருக்கார், 1000 பிரச்சனைகள்லாம் இருக்குது. சட்டசபையில் இன்னும் கூட கவர்னர் ஏற்றிருக்கலாம், அதில் நம்ம உடன்பாடு இல்லை, அவர் பண்ணியிருக்கணும். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி வேற ஒரு ரூட்டில் பயணிச்சிட்டார். இனிமேல் அதிமுகவை பிஜேபியை 3வது 4வது இடத்துக்கு தள்ளணுன்னு தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. நம்ம விசாரித்த வரைக்கும் அவருடைய எண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களை இந்த எலெக்ஷனோட அவர்களை வந்து அவங்களை நீக்கிறதுக்கான வேலைகளை, ஐக்கியமாக நீக்கிறதுக்கான வேலைகளை தெளிவாக பண்ணி கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.